என்ற காட்டிலே திசை மாறும் வாழ்க்கையே.
என்னது, 9 மணிக்கு வர சொன்னா இந்த அருக்காணி அக்கால இன்னும் காணோம். மணி 10ஏ ஆக போகுது. இந்த அக்கா எந்நேரம் வந்து நான் எந்நேரம் போய் ஜாதகம் பார்த்து எந்நேரம் ஊடு வந்து சேர்றது? எப்பவுமே மகளுக்கு மாப்பிள்ளை பார்க்கணும், ஜாதகம் பார்க்கணுன்னா நம்மளுக்கு முன்னாடி ஓடோடி வந்துரு. இன்னைக்கு என்னமோ இன்னும் காணுமே அந்த அக்கால. என்னதே பண்ணுதோ தெரியல. எந்நேரம் நான் போய் ஜாதகம் பார்த்து ஊடு வந்து சேர்ந்து நான் எந்நேரம் சோறாக்கி சோறுங்கிறதாவோ? அதுவும் சரித்தேன். நான் இருக்கிறேன், இந்த அக்காளுக்கு பார்க்குறேன், எல்லாம் பண்ணுறேன். எனக்கெல்லாம் ஆரு பார்த்தாங்கோ? என்ற மகனுக்கு நானே ஏதோ ஒரு புள்ளை பிடிச்சி கட்டிட்டு வரலையா? எல்லாம் யோகம் வேணுமே. சரி சரி, ஒரு ஓனக்கேன பண்ணி பார்க்கலாமா? வந்துருமா? இது என்ன நேரம் வர்றது? உச்சி வெயில் மண்டை பொளக்குது, வெயிலும் வருது, மழையும் பெய்யுது. இந்த அக்காள் இன்னும் காணுமே. சரசே அக்கா, வா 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 வா. எங்கடா உன்ன ஆளை காணுமேன்னு பார்த்துட்டு இருந்தேன். வந்துட்டீங்களா? என்னக்கா இந்நேரம் ஆகி போச்சு, மணி 10ஏ ஆக போகுது. 9 மணிக்கு வர சொன்னேன்லக்கா. அதுவும் சரித்தேன். உனக்கு என்னல, காலையில சோத்தாக்குனியா சோத்த உண்டையான்னு வந்துடுவேன். நான் மாடு கண்ணெல்லாம் புடிச்சு கட்டி சாணியெல்லாம் வலிச்சு கொட்டி எல்லா வேலையும் முடிச்சுட்டு தேனை வர முடியே. ஏக்கா, ஒரு நாளைக்கு அதையெல்லாம் அப்புறமா பண்ண வேண்டியதுதானோ? முதல்ல மகளுக்கு மாப்பிள்ளை பார்க்கறது முக்கியமா, உனக்கு மாட்டுச்சாணி வலிக்கிறது முக்கியமா? <laughs> அலை சரசு, வாய் கொழுப்புக்கு என்ன வேணாலும் பேசலான்னு பேசாத. அங்க பார்த்தா தானே எனக்கு இங்க வரு, எல்லாத்தையும் பார்த்து தேனே ஆகணும். சரி சரி, அதுவும் சரித்த உடக்கா, அதுக்கு தேனை நம்ம எல்லாம் ஏற்பாடு பண்றோம். சரி சரி, நட நட, நேரமாகுது, போய் ஜாதக பொருத்தத்தை பார்த்துட்டு வந்துடலாமா? அட என்னல நீ ஜாதகம் பார்க்கறதுக்கு தானே வர சொன்னேன், அப்புறம் இன்னும் பார்த்துட்டு வந்துடலாமான்னு கேட்குற? ஆமா, இந்த மாப்பிள்ளை ஜாதகம் நீ அன்னைக்கு சொன்னையே, அந்த பையனோடது தானோ? ஆமாக்கா, அந்த பையனோடதேதான். நான் எப்படியோ நைஸா பேசி பொண்ணூட்டு சாதகம் அப்புறம் வாங்கிக்கலாம்னு வாங்கிட்டு வந்திருக்கிறேன். அவிகளுக்கு இன்னும் நம்ம மீனா சாதகத்தை கொடுக்கலையேக்கா. முதல்ல நம்ம பார்ப்போம், பொருத்தம் பார்த்து போட்டு அப்புறம் கொடுத்துக்கலாம். நம்மளுக்கு முதல்ல பிடிக்கணுமல்லோ, என்ன நான் சொல்றது? அதுவும் சரிதான் சரசு. சரி சரி அண்ணாட்டி, எனக்கு இப்பவே வாத்தாகணும். வா வா, முதல்ல போலாம். ஆ சரி அக்கா, நடங்கோ.
என்ன நந்து, எப்பவுமே நான் வந்ததுக்கு அப்புறமா தான் வருவேன், இன்னைக்கு என் கூடவே கரெக்டா வந்துட்ட, எப்படி? அதுவா மீனா, இன்னைக்கு நான் கொஞ்சம் நேரத்திலேயே எந்திரிச்சிட்டேன். எக்ஸாம்க்கு கொஞ்சம் நல்லா படிக்கலையா, அதனால சரி காலையில கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணலான்ட்டு எந்திரிச்சேன். சரின்னு சொல்லி சீக்கிரமா கிளம்பிட்டேன், அவ்வளோதான். ஓ சரி சரி, ஓகே. சரி, எல்லாமே படிச்சிட்டியா? ஏதாவது உனக்கு டவுட் இருந்தா என்கிட்ட கேளு.
ஏதோ படிச்சிருக்க மீனா, எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்கு. நான் நல்ல மார்க் வாங்குவேனானே எனக்கு தெரியல. ஹே, என்ன நந்து, இப்போ எக்ஸாம் எழுத போகிற டைமில் வந்து இப்படி சொல்லிட்டு இருக்கேன்? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ நல்லா யோசிச்சு பொறுமையாக எழுது, ஓகேவா? ம், ஓகே மீனா. ஏதோ படிச்சிருக்கேன்ப்பா. 10-20 நாளாக படிக்காதது 2 நாளில் படிக்க முடியுமா? ஏதோ ஓரளவுக்கு ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். சரி விடு நந்து, பார்த்துக்கலாம். இன்னும் வர எக்ஸாம்க்கெல்லாம் நான் உனக்கு சிம்பிளாக சொல்லித்தரேன், ஓகேவா? Thanks Meena. ஏதோ படிச்சிருக்கேன்ப்பா, நீ சொல்லி கொடுத்தது தான் ஓரளவுக்கு பார்த்து வச்சிருக்கேன், அவ்வளோதான்.
ஆ? என்னது, நம்மால் இன்னைக்கு அதிசயமா நம்மளுக்கு முன்னாடி வந்து நிக்கிறா? நம்ம வந்து 10 மணி வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்தாலும் வரமாட்டான். இன்னைக்கு என்ன அதிசயமா? ஆமா, இந்த பொண்ணு யாரு? இந்த பொண்ணை இவ கூட பார்த்துருக்கனே, ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு போல. ஆ, இப்ப போய் பேசலாமா? ஏதாவது நினைச்சுக்குவாளோ?
அப்புறம் நந்தினி, உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். ஹரிணியும் இந்த பஸ்க்கு தான்ப்பா வருவா. ஹே, என்ன மீனா சொல்ற? நிஜமாவா சொல்ற? ஐயோ, நான் ஹரிணிய பத்தி யோசிக்கவே இல்லையே. அவ தான் வேற கிளாஸ்க்கு போயிட்டால, வேற டிபார்ட்மெண்ட் போயிட்டான்னு தானே நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஐயோ கடவுளே. ஏ, பயப்படாத நந்து, அவ வேற டிபார்ட்மெண்ட் போயிட்டா. ஆனா இந்த பஸ்க்கு தான்ப்பா வருவா, அது உனக்கு தெரியாதா? ஆ, ஐயோ மீனா, எனக்கு அது தெரியாதே. அவ இந்த பஸ்க்கு முதல்ல தானே வந்துட்டு இருந்தா, அதுக்கப்புறம் அவ பைக்ல தானே போயிட்டு இருந்தா. ஐயோ. சரி விடு நந்து, எதுக்கு இவ்வளோ பயப்படுற? இப்பதான் அவ உனக்கு க்ளோஸ் ரிலேட்டிவ் ஆயிட்டாளே, அப்புறம் எதுக்கு நீ பயப்படுற? ஐயோ மீனா, நீ புரியாம பேசுற. ஐயோ கடவுளே, நான் முதல்ல இங்கிருந்து போகணும். மீனா, நீ போப்பா, நான் அவர் கூட வந்துடுறேன். ஏ நந்து, நில்லு. இல்ல மீனா, நீ வா, நான் வந்துடுறேன். ம், என்ன இவ கொழுந்தியால பார்த்து இப்படி பயந்து ஓடுறா? சரிதான். ஆ, அம்மா, பேய் பேய்!
ம், ஏய், பேயும் இல்ல ஒன்றும் இல்ல, நான் தான்.
ஏய், அறிவு இருக்கா உனக்கு? இப்படி மூஞ்சி முன்னாடி வந்து நின்னு பயமுறுத்துற, எதுக்காக இங்க வந்த?
அப்பா, ஆரம்பிச்சிட்டியா நீயே? எப்ப பார்த்தாலும் இப்படி கத்தியே தான் பேசுவியாமா? ஒரு பொண்ணா அமைதியா அடக்க ஒடுக்கமா அன்பா பேசுறக்கே உனக்கு தெரியாதா?
இங்க பாருங்க, இப்படி மூஞ்சி முன்னாடி வந்து நின்னு பயமுறுத்துனா அப்புறம் எப்படி பேசுறது? இப்ப எதுக்கு இங்க வந்தீங்க?
ம், உன்னை பார்க்கறக்குதான்.
ஆ?
என்ன ஆ? உன்னை பார்க்கறக்கு தான் வந்தேன். ஏன் உன்னை பார்க்கறக்கு வரக்கூடாதா?
என்ன பாக்குறதுக்கு நீங்க எதுக்கு வரணும்? நீங்க யார் எனக்கு?
என்ன நீ மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கிற? நம்ம தான் இப்ப ஃப்ரெண்ட் ஆயிட்டோம்ல, ஒரு ஃப்ரெண்டை பார்க்கறக்கு வரக்கூடாதா?
ஓ ஆமால்ல, நான் கூட மறந்தே போயிட்டேன். சரி விடுங்க, நீங்களும் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு என் பின்னாடி சுத்திக்கிட்டே இருக்கீங்க, பார்த்தாலும் பாவமா இருக்கு. சரி, இன்னையிலிருந்து நம்ம ஃப்ரெண்ட் ஆயிடலாம்.
அப்பாடா, இன்னைக்காவது ஃப்ரெண்ட் ஆயிரலான்னு ஒத்துக்கிட்டேயே, அது வரைக்கும் சந்தோஷம். அப்ப இனிமே நம்ம ரூட் கிளியர்.
என்னது ரூட் கிளியரா?
இல்லை இல்லை, இவ்வளோ நாளாக நீ எப்போ பார்த்தாலும் கோபமாக பேசுவ, ஒரு ஃப்ரெண்டுன்ற மரியாதை கூட கொடுக்க மாட்டேன். இனிமேல் அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் கிளியராக இருக்குமே நம்ம ஃப்ரெண்ட்ஷிப், அதை சொன்னேன்.
சரி சரி, ஃப்ரெண்டுனா ஃப்ரெண்டோட நிறுத்திக்கணும். இந்த ஓவரா அட்வான்டேஜ் எடுத்துக்கிற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்க கூடாது. என்ன புரிஞ்சுதா உங்களுக்கு?
புரியுது புரியுது, ஃப்ரெண்டுக்கு எல்லா ரைட்ஸும் இருக்கு, அதுவும் உனக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
எல்லா ரைட்ஸும் இருக்குதுதான், அதுக்கும் ஒரு லிமிட் இருக்குது, அதுவும் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
சரி சரி, சும்மா வளவலன்னு பேசிட்டே இருக்காத. நான் உன் ஃப்ரெண்டு தானே, இன்னைக்கு நான் உன்னை காலேஜில் ட்ராப் பண்ணுறவா?
இப்பதானே சொன்னேன் ஃப்ரெண்டுனா ஒரு லிமிட்டோட நிறுத்திக்கணும்னு, அதுக்குள்ளேயே காலேஜ்ல டிராப் பண்றாரா? பேசாம போங்க.
இங்க பாரு, இப்படியெல்லாம் கோவப்படக்கூடாதுமா. பேசாம கொஞ்சம் அமைதியா பொண்ணா அடக்க ஒடுக்கமா அன்பா ஒரு தோழியா பேசலாமே.
முதல்ல கையெடுங்க, இந்த வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்க கூடாது.
சரி சரி மீனா, உனக்கு இன்னைக்கு எக்ஸாம்னு நினைக்கிறேன். நீ நல்ல எக்ஸாம் எழுதிட்டு வா. ஆல் the best. நான் உன்னை நாளைக்கு வந்து பார்க்குறேன்.
இங்க பாருங்க, உங்க பேர் கூட எனக்கு இன்னும் தெரியாது. உங்களை பார்த்தா நல்லா டீசெண்டாக தெரியுறீங்க. இந்த மாதிரி பப்ளிக்ல கையை பிடிச்சி பேசிட்டு இருந்தா நம்ம வில்லேஜ்ல என்ன நினைப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியாதா? பார்த்தா நல்லா படிச்சவங்க மாதிரி இருக்கீங்க. நானும் எக்ஸாம் நல்லா எழுதணும், என்னோட கெரியர் இன்னும் நான் நல்லபடியாக கொண்டு போகணும்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு என்னை விட்டு விலகி இருங்க ப்ளீஸ்.
நீ சொல்றதும் சரிதான் மீனா. உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி நான் பேசணும். உனக்கு எக்ஸாம் எல்லாமே முடியட்டும், அது வரைக்கும் நான் உன்னை வந்து பார்க்க மாட்டேன். ஆனால் அதுக்கப்புறமா நான் சொல்கிற விஷயத்துக்கு நீ ஓகே சொல்லணுன்ற நம்பிக்கையோடு நான் காத்துட்ருக்கேன். தயவு செஞ்சு கொஞ்சம் யோசிச்சு பார்த்து ஒரு முடிவு எடுக்கணும். ஆனால் அதுக்கு முன்னாடி இதை பற்றி நீ யோசிக்க வேண்டாம். நீ நல்லபடியாக எக்ஸாம் எழுது, ஓகேவா?
நீங்க என்ன பேசுறீங்கன்னே எனக்கு புரியல. எதுவும் யோசிக்க வேண்டாம், எதுவும் பண்ண வேண்டாம், நீங்க பாட்டுக்கு வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. இப்படி சம்மதம் இல்லாம பேசினா எப்படி நான் யோசிக்காம இருக்க முடியும்? இங்க பாருங்க, நீங்க என்னவோ மனசுல நினைச்சிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் அடியோட மறந்துருங்க.
மீனா, இன்னைக்கு நான் உன்னை வந்து பார்த்துருக்கவே கூடாது. உனக்கு இன்னைக்கு எக்ஸாமுன்னு எனக்கு தெரியல. தெரிஞ்சிருந்தா நான் வந்திருக்கவே மாட்டேன். நீ முதல்ல நல்லபடியாக எக்ஸாம் எழுது, நான் போயிட்டு வரேன்.
இருங்க இருங்க.
என்ன மீனா?
என்ன நீங்க பாட்டுக்கு வந்தீங்க, நீங்க பாட்டுக்கு என்னென்னவோ சொன்னீங்க. இப்படி போனா எனக்கு என்னன்னு சொல்லிட்டு போங்க.
மீனா, அதை சொல்றதுக்கு இது சரியான நேரம் இல்லை மீனா. நீ நல்லபடியாக எக்ஸாம் எழுது, நான் கண்டிப்பாக சொல்கிறேன்.
இருங்க இருங்க.
என்ன மீனா, நீ முதல்ல எக்ஸாம் எழுது, அப்புறமா நான் சொல்கிறேன்.
இங்க பாருங்க, நீங்க என்னன்னு சொல்லல, என் மண்டையே பிச்சுடு எனக்கு. அதுக்கப்புறம் நான் எக்ஸாமுக்கு படிச்சதெல்லாம் யோசிக்கிறதுக்கு பதிலாக இதை பற்றியே யோசிச்சுட்டு இருப்பேன். நீங்க எதுக்கு இப்போ வந்தீங்க? எல்லாத்தையும் போட்டு குழப்புறதுக்கு என்னன்னு பேசாம சொல்லுங்க, இல்லைன்னா என் நெஞ்சே வெடிச்சிடும்.
<laughs> எதையுமே பொறுமையா எதுக்குமே அவசரப்படாம தாங்குற சக்தியோட இருக்கணும். இதுக்கே இப்படி அவசரப்பட்டா எப்படி? முதல்ல நீ எக்ஸாம் எழுது, அதுக்கப்புறமா பாத்துக்கலாம்.
இங்க பாருங்க, நீங்க தான் சம்மதமே இல்லாம என்கிட்ட வந்து எதேதோ பேசி என் மனசை குழப்பி விட்டுட்டு போறீங்க. எதுக்காக வந்தீங்க, எதுக்காக இப்படியெல்லாம் பேசுறீங்கன்னு எனக்கு புரியல. எதுக்கு என்ன போட்டு குழப்புறீங்க?
ஐயோ அம்மா தாயே, கொஞ்சம் பொறுமையா கேளு, நான் விஷயத்த சொல்லிட்டே போயிடுறேன்.
அப்படி வாங்க வள்ளிக்கு. முதல்ல என்ன விஷயம்னு சொல்லுங்க.
அது வந்து மீனா, நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
இதையவே எத்தனை தடவை சொல்லுவீங்க? ஏங்க, இதை தானே அன்னைக்கும் சொன்னீங்க. ஏங்க இப்படி அறுக்கிறீங்க? முதல்ல என்ன விஷயம் தயவு செஞ்சு ஓப்பனாக சொல்லிருங்க. அப்பதான் நானும் ரிலாக்ஸாக எக்ஸாம் எழுத முடியும். இல்லாட்டி என் மைண்ட் இதை பற்றியே யோசிச்சுட்டு இருக்கோம். இப்போ நான் நல்லா எக்ஸாம் எழுதலை, அதுக்கு நீங்கள் தான் காரணம் சொல்லிட்டேன்.
ஐயோ அம்மாடி தாயே, இன்னைக்கு நான் உன்னை வந்து பார்த்துருக்கவே கூடாது. முதல்ல நான் வந்ததே தப்பா போச்சு.
இங்க பாருங்க, நான் பாட்டுக்கு பேசாம என் வேலையை பார்த்துட்டு என்னோட வேலை என்னவோ அதை பண்ணிட்டு இருந்தேன். சம்மதமே இல்லாம என் லைஃப்ல குறுக்க வந்து என்னை டிஸ்டர்ப் பண்ணுனது நீங்க. இப்போ என்ன ரொம்ப ஓவரா பேசுறீங்க?
ஐயோ, உன்கிட்ட காலையில வந்து மாட்டிட்டேன். சரி, நான் விஷயத்த சொல்லிடுறேன்.
சொல்லுங்க சொல்லுங்க, என்ன விஷயம்?
என்ன விஷயம்னு இந்த மரமண்டைக்கு தெரியாது பாரு. எல்லாமே தெரிஞ்சுட்டு என் வாயால் புடுங்கணுங்கிறதுக்காக என்னென்னமா ட்ராமா போடுறா. அப்பா, நம்ம சரியான ஆளை தான் பிடிச்சிருக்கோம்.
இங்க பாருங்க, இந்த மைண்ட் வாய்ஸ்ல பேசுறதெல்லாம் விட்டுட்டு சட்டு புட்டுன்னு விஷயத்த சொல்லுங்க. எனக்கு பஸ் வர டைம் ஆயிடுச்சு.
மீனா, நீ இவ்வளோ தூரம் கேட்கறதுனால நான் சொல்லிடுறேன். ஆனால் நீ இந்த விஷயத்தை பற்றியே யோசிச்சுட்டு எக்ஸாம் நல்லா எழுதாமல் விட்டுறக்கூடாது. நல்லா எக்ஸாம் எழுதி நீ என்ன வேலை பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கியோ அதை நல்லபடியாக உன் ஃப்யூச்சருக்கு பண்ணணும். ஓகேவா?
சரி ஓகே, அதெல்லாம் நான் பார்த்துக்குவேன். நீங்க முதல்ல விஷயத்த என்னன்னு சொல்லுங்க.
அது வந்து மீனா, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். என்ன பதிலையே காணோம். ஒரு வேளை கோச்சிட்டு ஓடி போயிட்டாலோ? இருக்காது இருக்காது, எதுக்கும் திரும்பி பார்ப்போம். மீனா, என்ன எதுவும் பேச மாட்டேங்கிறீங்க? இங்க பாருங்க, நீங்க இன்னைக்கு எதுவும் பேசாட்டியும் பரவாயில்ல, நல்லா யோசிச்சு எனக்கு ஒரு பதில் சொல்லுங்க. இப்ப நீங்க போய் நல்லபடியா எக்ஸாம் எழுதிட்டு வாங்க. இதை பத்தி யோசிச்சுட்டு இருக்க வேண்டாம். நான் போயிட்டு வரேன்.
நான் நினைச்ச மாதிரியே என்னை லவ் பண்றேன்னு சொல்லிட்டாரு. எனக்கும் உங்களை பிடிச்சிருக்கு. ஆனா நீங்க என்ன பண்றீங்க, உங்க கேரக்டர் எப்படின்னு தெரிஞ்சுக்காம நான் எப்படி இதை சொல்லுவேன்? கொஞ்ச நாள் டைம் எடுத்துட்டு அப்புறம் பார்த்துப்போம். நம்ம மேல எவ்வளோ பாசம் இருந்தா இப்போ கூட நல்லா எக்ஸாம் எழுதுன்னு சொல்லிட்டு போறாரு. இவரும் நல்லவராக தான் இருக்காரு.
சரி சரி, அதெல்லாம் அப்புறம் பார்த்துப்போம்.
என்னது நாளி ஆயிண்டே இருக்கிறது? இந்த சரசம்மா யாரையோ கூட்டிட்டு வாரேன்னு சொன்னால் இன்னும் காணோம்.
சாமி.
அடடே, வாங்கோல் வாங்கோல், நீங்க தானா? ஓ, அருக்காணி அம்மாவை கூட்டிட்டு வாரேன்னு தான் சொன்னேலா? வாங்கோ வாங்கோ, உங்களுக்காகத்தான் காத்துட்டு இருந்தேன்.
என்ன சாமி, நல்லா இருக்கிறீங்களா? ஆத்துல எல்லாரும் சுகமா?
எல்லாரும் சுபிக்ஷமா இருக்கோள். நீங்கள் எல்லாரும் ஆத்துல எல்லாரும் சுபமா?
ஆ, நாங்க எல்லாரும் நல்லா தான் சாமி இருக்கிறோம். நாங்க இன்னும் நல்லா இருக்கிறதும் இல்லாம இருக்கிறதும் உங்க கையில தான் இருக்குது. கொஞ்சம் இந்த ஜாதகத்தை பார்த்து சொன்னீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கு.
ஆகட்டும், சொல்லிடலாம். வாங்கோல், உள்ளே போய் பார்த்து சொல்றேன். வாங்கோல் வாங்கோல். என்னம்மா, நான் சொன்ன மாதிரியே உங்க பொண்ணுக்கு நிறைய வரன் வர ஆரம்பிச்சிட்டது போல.
அட எங்கேங்க சாமி, நீங்களும் சொன்னீங்க அப்படி இப்படி அத்தனை யோகம் இத்தனை யோகம்னு. என்னமோ ரெண்டு மூணு சாதகம் வந்தது, அது ஒன்றும் ஏசப்படல. என்னமோ மொத மொதன்னு இந்த சாதகத்தை கொண்டுட்டு வந்திருக்கிறோம், கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க.
அவசரப்படாதேல், ஜாதக பொருத்தம் பார்க்கறது அவ்வளவு சுலபமா? எல்லாமத்தையும் பொறுமையா அம்சமா பார்க்கணுமோ இல்லையோ?
அதெல்லாம் சரித்தானுங்க சாமி. கொஞ்சம் புள்ளைக்கு எந்த ஜாதகம் பொருந்து, எந்த ஏரியாவிலிருந்து எந்த திசையிலிருந்து மாப்பிள்ளை பார்க்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க.
பார்த்துடலாம் பார்த்துடலாம்.
ஆமாம் சாமி, கொஞ்சம் நல்லதா பார்த்து சொல்லுங்க சித்தே. எப்படி மாப்பிள்ளை பார்க்கலாம், எந்த திசையிலிருந்து பார்க்கலாம் எல்லாம் சொல்லுங்க. என்ற பிள்ளைக்கு நல்ல அம்சமா மாப்பிள்ளை அமையுன்னு சொன்னீங்க, ஆனா ஒண்ணுமே அமைஞ்ச பாட்டை காணுமே.
அவசரப்படாதேல், அதது வரும்போது வரும்.
சரி சரிங்க சாமி, அதாவது வரும்போது வரும்னு சொல்லிடுவீங்க நீங்க. இந்த சாதக பொருத்தம் எப்படி இருக்குதுங்க?
அம்மா, நீங்க முதல்ல ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கோங்கோள். உங்க பொண்ணுடைய ஜாதகப்படி அவளுடைய திருமணம் உங்கள் விருப்பப்படி நடக்காது.
ஆ?